போலீஸ் கொஞ்சம் வாகனத்துல ஏறிக்கங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் புடி தம்பி, அருமையான புடி. இன்னும் ஒரு சுத்து எக்ஸ்ட்ரா. நல்லா புடி, விட்டாத. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மற்ற ஊர் மாதிரி இல்லாமல் வீரர் வெற்றி பெற்றார். இந்த ஊர்ல முன்னாள் சேர்மன் செல்வராஜ் அவர்களும் முன்னாள் தலைவர் அன்பிற்கு அண்ணன் ராயல் ராமசாமி அவர்களும் தனித்தனி கட்சியாக இருந்தாலும் ஒன்றாக சேர்ந்து இந்த விழாவினை ராயல் ராமசாமி அவர்களும் முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் அவர்களும் இணைந்து இந்த பிரம்மாண்டமா ஊர் பொதுமக்களோடு சேர்ந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க.
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடுங்க.
அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மணவாடி மாட்டு வியாபாரி குமார் மாடு ஊர் பொதுமக்கள் ஊர் இளைஞர்களோடு சேர்ந்து சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க.
எப்பா ரொக்க பரிசு வாங்க.
Number 1 Photography sir அந்த மாடு செவலூர் பழனிசாமி பூசாரி மாடு அழகு
நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 300 ரூபாய்.
மாடு விட்டு போய் விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. மாடு ஜாக்ஸ் பேரப்பா கூத்தப்பார் சுப்பிரமணியனை பார்க்க கருணிகாவின் ஜாக்ஸ் பேர மாடுப்பா. புரிஞ்சு பாரு, ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் சூப்பர் மாடுப்பா. Kalingipatti Jallikattu சும்மா கடைசி வரைக்கும் களை கட்டிக்கிட்டு இருக்கு. காலை விட்டு போய் விழா சவரிராஜ் மாடுப்பா. மாடு விட்டு போய் ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள். ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழக்கு இல்ல இல்ல அவர் கட்டுப்பாடு சரி கட்டில் கொடுக்கணும். மாடு சூப்பர் மாடுப்பா. சொரிப்பாரப்பட்டி இருளப்ப கருப்பர் கோயில் மாடு திரு சுப்பிரமணிய மேஸ்திரி சிறப்பது மாடுப்பா. சொரிப்பாரப்பட்டி இருளப்பன் கோயில் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு அழகா ஆத்திரத்தை அருமையான மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அண்ணே பின்னாடி போன மாடு பெரிய மாடு, அவருக்கு வேற கொடுங்க. அந்த குடம் வச்சிருக்காரு, அது ஏற்கனவே போன மாடு பெரிய மாடு. அது மொபைல் சிறப்பு அந்த மாடு சுக்காம்பட்டி சுரேஷ் மாடு. ஆமா ரெண்டு மாடு கொடுக்கணும். அண்ணே குடத்தை கொடுத்துட்டு வேற வாங்கிக்கோண்ணே.
குக்கர் போச்சா?
மாடு வெற்றி பெற்றுப்பான். என்ன சன்ஸ் மாடு வடக்கு இருதுபடி என்ன சன்ஸ் மாடுப்பான்.
இன்னமும் கேட்பாங்க, அண்ணே நீ என்ன கேமரால எடுக்கிறம்பாங்க,
வடக்கு இருதுபடி என்ன சன்ஸ் மாடு புடிச்சுப்பாரு.
என்ன கேமரால போட்டோ எடுக்கிறேன்னு கேட்பாங்க.
சரி
மாடு வெட்டி போட்டுருப்பா.
மாடு வெற்றி பெற்றது ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒன்றிய செயலாளர் சேர்மன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா. கல்லுக்குழி ரஞ்சித் நினைவா கல்லுக்குழி தெய்வத்தில் அன்பு மாடுப்பா.
ஏய் வாழ முடியாது அப்படியா?
ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் சந்திர ஒன்றிய வழக்கறிஞர் மகேஷ் மாடுப்பா. துவாக்குடி வழக்கறிஞர் மகேஷ் மாடு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
ஏய் பின்னாடி மாடு.
தனபால் மீனா ராஜகாளி கவுண்டமடி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். ராஜகாளி கவுண்டமடி தனபால் மீனா ராஜாளி கவுண்டமடி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு குக்கர். திருச்சி மாவட்டம் துவாக்குடி ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பார். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஏமா அந்த உங்க மாடாமா இப்ப போன மாடு இல்ல இல்ல, நம்ம உள்ள இருந்தே இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா 300 ரொக்க பரிசு இருக்கு, பிடிங்க. ஒருத்தர் மட்டும் பிடிச்சி பாரு தம்பி. மாடு திருமணத்துக்கு அப்புறம் பிடி தம்பி. திருமணத்துக்கு அப்புறம் ஒருத்தர் மட்டும் ரொக்க பரிசு.
சூப்பர் புடி தம்பி,
மாட்டி அவர் நாகராஜ் சார்பா எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு கொடுத்துருங்க.
சூப்பர் புடி தம்பி. வந்து ரொக்க பரிசு வாங்கிக்கவா.
திருச்சி மாவட்டம் கருங்குளம்.
வந்து ரொக்க பரிசு வாங்கிக்கப்பா.
திருச்சி மாவட்டம் கருங்குளம் ராஜசேகர் மாடு கஜாப்பா.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு.
எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு. ஒருத்தர் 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 மட்டும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
விட்றா விட்றா, நல்லா பிடி. வெற்றி பிடிக்காம நல்லா பிடி.
ஒரு படி எக்ஸ்ட்ரா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. திருச்சி குமார நகர் மாரி பிரதர்ஸ் மாடுப்பா. திருச்சி குமார நகர் மாரி பிரதர்ஸ் மாடு.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். வீரர்கள் ஜாக்கிரதை. மாடு ரிட்டன்.
ராஜாளி கவுண்டப்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். ராஜாளி கவுண்டப்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். கலிங்கிப்பட்டி மாட்டு வியாபாரி நாகராஜ் சர்பாத மாடு. முள்ளிப்பாடி மாட்டு வியாபாரி மணிக்கோன்று மாடுப்பா. மணிக்கோன்று மாடு.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வந்து ரொக்கம் 200 ரூபாப்பா. 200 ரூபா ரொக்கம். மாட்டு வியாபாரி நாகராஜ் வந்து ரொக்க பரிசு 200.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டு வியாபாரி வந்து வாங்கிக்கப்பா பரிசு. மாட்டு வியாபாரி நாகராஜ் வந்து ரொக்கம் 200.
வீரப்பூர் பெரிய காளியம்மன் கோவில் மாடு. ஆலம்பட்டி எஃப்எஸ் சுல்லான்பா. விழா கமிட்டி சார்பா ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். விழா கமிட்டி சார்பா எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
சூப்பர் மாடுப்பா.
புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சத்திரப்பட்டி எஸ்பி செல்லாப்பா. விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா. களத்துப்பட்டி காளியப்பன் மாடு.
ஒரு நிமிஷம் மாடு அறுக்காதீங்க சார். அறுக்கலாமா சார்? அறுக்கலாமா மாடு? ஓகே ஓகே ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்பா ஒரு ஆள் பிடிப்பா.
களத்துப்பட்டி காளியம்மன் மாடு கே எஸ் மாடு அசுரன்பா. ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. தேசாலபுரம் செபஸ்தியார் கோவில் மாடு.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சிறந்த காளைகளுக்கும் சிறந்த வீரர்களுக்கும் மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு இருக்குப்பா.
சீத்தப்பட்டி பால்கார் முருகன் மாடுப்பான்.
கடினமான கேள்வி ஒன்றே ஒன்று கேட்கட்டுமா? 100 கேள்வி.
என்ன எஸ் சொல்லுங்க அண்டா.
<laughs> கோழியிலிருந்து முட்டை வந்ததா, இல்லை முட்டையிலிருந்து கோழி வந்ததா?
வடக்கு அஞ்சல்காரம்பட்டி விசி ஜேம்ஸ் மாடுப்பான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு
ஒருத்தர் மட்டும் புடி.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு அண்டாப்பா.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200 ரூபாய் இந்த மாட்டுக்கு. மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200 ரூபாய்.
திருச்சி பொன்னுரங்கபுரம் சந்தன குருசாமி கருப்பன் மாடுப்பான்.
என்ன தொப்பி வாப்பா வாப்பா
சர்வ ஒரு பெரிய அண்டா. விழா கமிட்டி சர்வ ஒரு பெரிய அண்டா.
கொடுங்க, உன் கையால கொடுங்க. மாட்டு வியாபாரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு 200.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கரூர் மாவட்டம் பூஞ்சோலைப்பட்டி மகாமணி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. அம்ச மாடு ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வெளில போடா தம்பி, அந்த மேல பாருங்க. ஐயோ ஐயோ போச்சு. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த வாரம் மாட்டுக்கு மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ஐயா என்ன அது என்ன அது?
ஏய் என்னடா சீன் சர்க்கஸ் எல்லாம் காட்டுறீங்க?
அந்த பேர பாருங்க.
ஒரு ஆளு
பெரிய அண்டா. மேலூர் வெள்ளையன் குரூஸ் மேலூர் ராஜேந்திர பூசா பாரு ஜம்முன்னு இருக்காப்ல. ஐயா
ஒரு ஆளு சூப்பர் மாடுங்க, தெளிவான மாடு.
அழகு அழகு ஒரு கட்டில் ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஒரு கட்டில் பெரிய மாடு.
மாட்டு வந்து பரிசு வாங்கிப்பா. மாட்டு வியாபாரி நாகராஜ் ரொக்க பரிசு வாங்கிக்க.
PR rice mill Palani அன்னை சார்பாக அந்த மாடு கரூர் மாவட்ட பேரூர் உடையாப்பட்டி டெய்லர் நாகராஜ் மாடுப்பான்.
ஏய் இங்க வந்து பரிசு வாங்கிக்க. ஏன் நிக்கிற தண்டமா? இங்க வா தம்பி,
அடுத்த வர மாடு ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒரு கட்டில்.
ஒரு நிமிஷம் இருங்க. இங்க வாங்க, இங்க வாங்க ஐயா, இங்க வாங்க,
இப்ப இதுக்கு ஒரு அண்டா பாக்கும்.
இங்க வாங்க. மாட்டு வியாபாரி
வீரர் அந்த மாடு மஞ்சப்பட்டி தர்மராஜுக்கு அந்த மாடு தருண் புலி மாடுப்பான்.
நன்றி சொல்லிட்டு போனேன்.
மாட்டுக்கார 1000 ரூபாய் ரொக்க பரிசுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மணி பாஸ்கர் நினைவாக மாடுபிடி வீரர் காட்டூர் கார்த்திக் மாடுப்பான். மாடுபிடி வீரர் காட்டூர் கார்த்திக் மாடு. கடவூர் பேய் மாடுப்பான். கரூர் மாவட்டம் கடவூர் பேய் மாடு. புடிச்சு பாரு.
மாட்டு வியாபாரி நாகராஜன் ரொக்க பரிசு 200 ரூபாய்.
இந்த மாட்டு நாகராஜன் என்ன இங்கிருந்து அங்கிட்டு ஓடி போயிட்ட, சும்மா இருக்க முடியா நீ?
அவரை நான் இழுத்துட்டேன். மாட்டு வியாபாரி நாகராஜனுக்கு ரொக்க பரிசு 200. ஏய் மஞ்சள் போடாத தம்பி, மஞ்சள் போடாத. வர மாட்டுக்கு
கரூர் மாவட்ட கடவுர் பேய் மாடுப்பான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு முடிஞ்ச தொட்டு பாருப்பா, முடிஞ்ச தொட்டு பார். ஒரு ஆளு சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டு வந்து பரிசு வாங்கிப்பா. 200 200. இங்க இந்த மாட்டுக்கு உங்களுக்கு இல்ல.
நல்லா பிள்ளை புதூர் குமரேசன் நினைவு மாடுப்பா.
சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போட்டுருப்பா. மாடுகாரி பரிசு வாங்கிக்க.
மேட்டுப்பட்டி RVS Thangarasu.
ஏய் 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 அறிவட்டம் ஏய் அவனை புடுடா.
Sir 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 இந்த மேல பிடிங்க சார். சார் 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 பிடிங்க சார்.
அறிவட்ட எருமை
அடே விழா கமிட்டி பிடிங்க பிடிங்க, அந்த மேல பிடிங்க.
அவனை சாத்தி சாத்தி அவனை.
காவல்துறை பிடிங்க.
உனக்கு அறிவே கிடையாது தம்பி. சோறு திங்கிற
அடே வர்ற மாடு பரிசு கொடுங்க. அந்த மேல பிடிங்க, அந்த மேல பிடிங்க சார்.
சார் இந்த பையில பிடிங்க, இந்த பையில பிடிங்க.
டோக்கன் கொடுத்துங்க. அந்த மாதிரி தான் உங்களால கேட்கும் போங்க.
ஏதாவது பண்ணுச்சு வேண்டுமானால் பரிசோதித்து பாருங்களேன்.
அந்த முத்து மாதிரி தான் கேட்கும் போங்க. ஏரியா திடீர்னு சத்தம் கேட்குறியா? கொஞ்சம் காளியப்பட்டி NSK Senthil சேர்ந்த மாடு, சந்தைப்பேட்டை பால்கா ராமகிருஷ்ணன் மாடு புல்லட்டுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் புடி.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. நவீன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றா விட்டா நல்லா அப்படி சூப்பர் காலை சூப்பர் வீரர் விட்டாத மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
தானே காசு. ஏய் இங்கிட்ட வா, ஏய் இங்கிட்ட வா.
மாடு இலுப்பூர் இருமுடையம்பட்டி பழனிசாமி மாடு சின்னவன்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றிருப்போம்.
ஒரு ஆள் ஒரு ஆள். அப்படியே முன்னாடி வாங்க. ஏய் அங்க போய் தொலையா, உன் போதைக்கு ஏதாவது குத்து குத்து பண்றாங்க. அங்க போயா. ஏய் விநாயகர் கமிட்டி எதுக்கு வந்துட்டு இருக்காங்க?
சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைச்சிட்டு இருக்க அமர் ஆடியோ சூரிய மகிழ்ச்சி நன்றி.
மாட்டுக்கார குமார் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாப்பா.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பா ஒன்றிய செயலாளர் எஸ்
மாட்டுக்கார குமார் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வா. மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா. மாடு அருமையான மாடு.
வெற்றி பெற்றதுப்பா.
தேவையில்லாம அலம்பல் பண்ணாத, பின்னாடி போ. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அரியநாச்சி கோடு பழுதேரி புழுதேரி அழகன் மாடுப்பா. புழுதேரி அழகன் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா ஒன்றிய செயலாளர்
அந்த பேரிகார்டு ஓரமா இருக்கணும், கொஞ்சம் போக முடியும்.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். கொடுக்கால்பட்டி RK கொம்பன் மாடுப்பா.
இப்படியே போனா போக முடியாது வெளியா.
எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துப்பார்.
பிடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு.
ரிவர்ஸ்ல பிடிக்காத, ரிவர்ஸ்ல பிடிச்சிடாத.
மாடு திரும்ப அப்புறம் பிடிப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெட்டி
மாடு வெட்டி பெற்று மாட்டுக்கு டைனிங் டேபிள்.
மாடு வெட்டி போடுப்பா.
அம்மன்பேட்டை VK மூர்த்தி மாடு. ஒன்றிய கழக செயலாளர் SS Arokiasamy வழங்கும் ஒரு கட்டில். தொட்டு பாரு.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
மாடு வெட்டி பெற்றதுப்பா. புஸ்கி நினைவு குழு மாடுப்பா. புஸ்கி நினைவு குழு மாடு பிடிச்சு பாரு. ஒன்றிய செயலாளர் SS Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் SS Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி பெற்றதுப்பா. பரிசுப்பா. விழா கமிட்டி சிறப்பா பரிசு. ஆ கலிங்கிப்பட்டி விழா கமிட்டி சிறப்பா பரிசு. ஆ கலிங்கிப்பட்டி விழா கமிட்டி பொதுமக்கள் சிறப்பா பரிசுப்பா. முத்துப்படையான்பட்டி மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா அந்த மாட்டை.
வர்ற மாடு ஆ கலிங்கிப்பட்டி விழா கமிட்டி சிறப்பா சிறப்பு பரிசுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. ஏய், ஒரு ஆள்
ஆ கலிங்கிப்பட்டி விழா கமிட்டி சிறப்பா சிறப்பு பரிசு.
மாட்டு வியாபாரி நாகராஜ் தங்க பரிசுப்பா.
ஒன்றிய செயலாளர் SS Arokiasamy ஒரு கட்டில்.
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க.
ஒன்றிய செயலாளர் SS Arokiasamy ஒரு கட்டில்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு அணில் கூட்ட செவலப்பா. கல்லாத்துப்பட்டி அருண் மாடு அணில் கூட்ட செவல.
ஏய் தம்பி,
ஒன்றிய செயலாளர் SS Arokiasamy ஒரு கட்டில்பா.
ஏய் தம்பி, ஏய் இங்க வா, இங்க வா.
ஆ கலிங்கிப்பட்டி விழா கமிட்டி பொதுமக்கள் சிறப்பாக பரிசு வாங்கிக்கோங்க. ஒன்றிய செயலாளர் SS வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் புரிஞ்சுப்பார். ஆ கலிங்கிப்பட்டி கிராமத்து பொதுமக்கள் சிறப்பாக பரிசு வாங்கிக்கோங்க. மாடு வெட்டி பெற்றதுப்பா.
வர
நாடக புகழ் புத்தாந்த மாடு. நாடக புகழ் புத்தானத்தை VPK Karuppaiya மாடுப்பான். ஆனா ஒன்றிய செயலாளர் SS வழங்கும் ஒரு கட்டில். ஆ கலிங்கிப்பட்டி கிராமத்து பொதுமக்கள் சிறப்பாக சிறப்பு பரிசு பிடிங்க.
மாட்டு வியாபாரி நாகராஜ் தங்க பரிசு.
ஆ கலிங்கிப்பட்டி கிராமத்து பொதுமக்கள் சிறப்பு சிறப்பு பரிசு. ஒன்றிய செயலாளர் SS Arokiasamy வழங்கும் அண்ட் SS சார்பா ஒரு கட்டில்.
ஏன் வேறலே 3 போட்டா இருக்கும்டா, நாலாவது மார்க் கீழே இருக்கும்.
கை நடுங்குமா? நீ வச்ச அடிக்க முடியானே.
புரிஞ்சு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஏய் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாட்டுக்கு ஒன்றிய
எங்கேயும் உட்காந்துருக்கேன் பாரு.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒன்றிய செயலாளர் அமல்ராஜ் மகன் அன்னை சிமெண்ட் ஒர்க் ஜான் மாடு.
விட்டா விட்டா நல்லா புடி. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். அண்ணன் புஸ்கி நினைவுக்குழு கொடும்பாளூர் மாட்டியாவரி முருகன் மாடுப்பான். ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஏய்
வீரமணி மாடு மகாமணி. அந்த பயல புடிங்க முதல்ல, ஓரம் உட்காருங்க. மண்டை ஆலையும் தலையும் ஓரம் உட்கார முதல்ல. மண்டையை பிடிச்சி கொட்டு கொட்டு கொட்டி ஓரம் உட்காரியா. மஞ்சள் நாரில் எரிஞ்சுக்கிட்டு மாடு வெட்டி போட்டு விழா கமிட்டி சிறப்பா ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆறு சிவா என்ற பெருசு மாடு புரிஞ்சுப்பார். ஆனால் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். விட்டா விட்டா மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். இந்த பேச்சுக்கு கடைசி ரெண்டு மாடு. இந்த பேச்சுக்கு கடைசி ரெண்டு மாடு. சார் அடுத்த பேச்சு தயாரா வச்சுக்கோங்க சார். திருச்சி வீரா ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில்.
கல கலக்கு கலக்க போறாரு.
கல்ல இருந்தா தூக்கி எறிங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. அரியாவூர் ஒத்தக்கடை ஜெகநாதர் மாடு
அடிச்சு காலை உடைங்க.
வீரர் வெற்றி பெற்றார். நிப்பாட்டுங்க.